சரிங்க அங்கிள். நான் கல்லூரி மாணவியாக இருந்தேன். எனக்கு வயது 21. கல்லூரியில் நான் மிகவும் பிரபலமானவள். அதற்கு முக்கிய காரணம் எனது தோற்றம். நான் ஒரு குறிப்பிடத்தக்க உருவம் என்று சொல்ல மாட்டேன். 36 அங்குல மார்பளவு, லேசான வளைந்த இடுப்பு மற்றும் சுமார் 5'5" உயரம், நியாயமான நிறத்துடன். என்னுடைய உடைகள் தான் அனைவரையும் கவர்ந்தன. என் உருவத்தை லேசாக எடுத்துக்காட்டும் விதமாக ஆடைகளை அணிவேன். எப்போதும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் இருப்பேன். வீட்டிலிருந்து சுடிதாரில் வெளியேறும் போது மார்பு பகுதி தெரியும்படி இருந்தாலும் துப்பட்டாவால் மூடியிருப்பேன். வீட்டை விட்டு வெளியே வந்ததும் துப்பட்டாவை கழுத்துக்கு கீழே இறக்கி விடுவேன். சட்டை அணிந்திருந்தால் வெளியே வந்தவுடன் மேல் இரண்டு பொத்தான்களை கழற்றி விடுவேன். மேலும் ஜீன்ஸை தொப்புள் தெரியும்படி இழுத்து விட்டுக்கொள்வேன். இப்படி வீட்டில் நல்ல பெண்ணாகவும் வெளியே கொஞ்சம் வித்தியாசமான பெண்ணாகவும் இருந்தேன். என் மார்பகங்கள் பெரியதாக இருந்தாலும் பக்கவாட்டில் தொங்காமல் ஒன்றுடன் ஒன்று நெருக்கமாக இருக்கும். அதனால் மார்பகங்களுக்கு நடுவில் ஒரு கோடு தெரியும். இதை பார்த்து என் தோழிகளே ஆச்சரியப்படுவார்கள். கல்லூரி மாணவர்கள் அதை கூர்ந்து பார்க்கையில் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நான் கல்லூரியில் ஆண்களுடன் மிகவும் நட்பாக பழகுவேன். அதனால் எனக்கு ஆண் நண்பர்கள் அதிகமாகவும் பெண் நண்பர்கள் குறைவாகவும் இருந்தனர். ஆனாலும் நான் அந்த பசங்களுடன் தவறான உறவு வைத்துக் கொண்டதில்லை. சில நேரங்களில் அவர்களை என் மார்பகங்களையும் இடுப்பையும் தொட்டு பேச அனுமதித்திருக்கிறேன். என் தோற்றத்தை மறைக்காமல் காட்டியிருக்கிறேன். ஆனால் அதோடு நிறுத்திக் கொள்வேன். ஏனென்றால் என் மனதெல்லாம் 45 வயதை தாண்டிய அங்கிள் களிடம்தான் என்று நினைப்பதுண்டு. கல்லூரி பேராசிரியர்கள், அப்பாவின் நண்பர்கள், அம்மாவின் தோழிகளின் கணவர்கள், அவர்களின் அலுவலக நண்பர்கள், என் நண்பர்கள், தோழிகளின் அப்பாக்கள் என எல்லாரும் என்னை கவனிப்பார்கள். என் உடம்பை காட்டி அவர்களை கவனிக்க வைப்பதில் எனக்கு ஒரு விதமான ஆர்வம் இருந்தது. பல அங்கிள்கள் என்னிடம் வந்து நன்றாக பேசுவார்கள். அப்படி என்னை ஒரு அங்கிள் கவனித்த கதைதான் இது. அவர் பெயர் சண்முகம். அவர் என் அப்பாவின் நண்பர். அது மட்டுமல்ல, அவர் என் கல்லூரியின் மாணவர் விவகார மேலாளரும் ஆவார். மாணவர் விவகார மேலாளர் என்றால் என்ன அர்த்தம் என்று அவருக்கே தெரியாது. கல்லூரி தலைவரின் சொந்தம். அதனால் அவருக்கு ஏதாவது வேலை தர வேண்டும் என்பதற்காக புதிதாக ஒரு பதவியை உருவாக்கியிருந்தார்கள். ஆனால் எனக்கு அந்த கல்லூரியில் சீட் வாங்கி கொடுத்தது அவர்தான். நிறைய பேரிடம் உதவி பெற்று சீட்டுக்கு ஏற்பாடு செய்வார். என் அப்பாவிற்கு நண்பர் என்பதால் எனக்கும் சீட் கிடைக்க ஏற்பாடு செய்தார். அவர் கருப்பாக இருப்பார், பணக்காரர், ஆனால் பந்தாயிருக்காது. சாதுவான முகம், கண்ணாடி அணிந்திருப்பார். 5 அடிக்கு கொஞ்சம் மேல்தான் உயரம். பெரிய தொப்பையுடன் குண்டாக இருப்பார். எப்படியும் 50 வயது இருக்கும். நிறைத்த முடி. பல அங்கிள்களிடம் நான் ஜாலியாக இருந்தாலும் இவரிடம் கொஞ்சம் பயம் உண்டு எனக்கு. அதனால் இவரிடம் எந்த விளையாட்டும் வைத்துக் கொள்ள மாட்டேன். நான் கல்லூரி முடிந்ததும் கல்லூரியின் மொட்டை மாடியில் என் நண்பர்களுடன் சிறிது நேரம் பேசிவிட்டுத்தான் வீட்டிற்கு செல்வேன். வேறு பெண்கள் யாரும் இல்லையென்றால் அந்த பசங்கள் கொஞ்சம் ஜாலியாக பேசுவார்கள். எனக்கு அவர்களிடம் எந்த தவறான எண்ணமும் இல்லையென்றாலும் நண்பர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்களை சின்ன சின்ன விளையாட்டுகள் விளையாட அனுமதிப்பேன். அவர்களும் என்னிடம் தவறான எண்ணத்துடன் இல்லாமல் ஒரு எல்லையுடன் விளையாடுவார்கள். அப்படி ஒரு நாள் வழக்கம் போல் மொட்டை மாடியில் அரட்டை. நான் ஒருவரது செல்போனில் விளையாடிக் கொண்டிருக்க இரண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக என் சட்டையின் வழியாக கையை விட்டு ஆளுக்கு ஒரு தோளை பிடித்துக் கொண்டிருந்தார்கள்.
நாங்க இப்படி பிடித்துக் கொண்டிருக்கிறோம், உனக்கு கொஞ்சமாவது கவனம் இருக்கிறதா? செல்போன் வச்சு விளையாடுகிறாய் என்று அவர்கள் சிரித்துக்கொண்டே கேட்டார்கள். அவர்களும் என்னை விட்டுவிட விரும்பவில்லை. நானும் செல்போன் விளையாடும் ஆர்வத்தில் அவர்கள் பேசுவதையும் கேட்கவில்லை. அவர்கள் என்னை பிடித்திருப்பதையும் கண்டுகொள்ளவில்லை. அப்போது மட்டும் அவர்கள் என் தோளில் கிள்ளும்போது சஸ் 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 என்று சத்தம் போட்டேன். மற்றபடி எனக்கு அப்போதெல்லாம் என் வயது பசங்களை பார்த்தால் எந்த எண்ணமும் வராது. யாரையாவது பார்த்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றும். அவர்களும் ஜாலியாக விளையாடிக் கொண்டிருந்தனர். கொஞ்ச நேரத்தில் ஒருவன் பிடிப்பதை நிறுத்திவிட்டான். ஒருவன் மட்டும் பிடித்துக்கொண்டே இருந்தான். சற்று நேரத்தில் செல்போன் விளையாட்டு முடிந்து சற்று உணர்வுடன் நிமிர்ந்த எனக்கு திடுக்கென்றது. இரண்டு பசங்களும் கைகட்டி அமைதியாக நிற்க என் தோளை பிடித்துக் கொண்டிருந்தது கல்லூரி காவலாளி. அந்த நிமிடம் எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. பிடித்துக் கொண்டிருந்தவன் இன்னொரு கையால் தனது ஜிப்பை திறந்து வெளியே எடுத்தான். எனக்கோ வாட்ச்மேன் பிடித்துக் கொண்டிருக்கிறான் என்று தெரிந்தவுடன் கொஞ்சம் கோபம் வந்தது. அவனே என் கையை பிடித்து தன் கையில் வைத்தான். நானும் பயத்தில் கையை வைத்துக் கொண்டேன். அவன் இன்னும் முழுமையாக ஆகவில்லை. பாதி எழும்பியும் பாதி எழும்பாமலும் இருந்தது. எனக்கு அந்த நிலையில் இருக்கும்போது பார்க்க சற்று பயமாக இருந்தது. அதன் நுனியில் லேசாக நீர் இருந்தது. அதை எடுத்து பார்க்க வேண்டும் போலிருந்தது எனக்கு. ஆனாலும் அந்த காவலாளியுடன் இப்படி பழகுவது பிரச்சனைதான் என்று தோன்றியது. அதுவும் இந்த பசங்க முன்னாடி செய்தால் அவர்களும் கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் பிடித்து கொண்டிருந்த அவன் கையை பிடித்து வெளியே எடுத்தேன். அவன் மிரட்டும் குரலில், என்னடி தயங்குற? உன்னை இங்க பேசிக்கிட்டுதான் வீட்டுக்கு அனுப்புவேன். இல்லன்னா இப்பவே உன்னை கூட்டிட்டு போய் முதல்வரிடம் சொல்வேன் என்றான். மீண்டும் கையை என் சட்டைக்குள் விட்டு என் தோளை முரட்டுத்தனமாக பிடித்தான். அந்த இரண்டு பசங்களையும் பார்த்து, டேய் போங்கடா ரெண்டு பேரும் என்றான். உடனே நான், என்ன மிரட்டுறியா? என்னை தனியா வச்சு ஏதாவது பண்ண பாக்குற? இவங்க ரெண்டு பேருதான் காப்பாத்துனாங்க அப்படின்னு புகார் பண்ணவா என்றேன். அத்துடன் அதிர்ச்சியில் அவன் கப்சிப் என்று ஆகிவிட்டான். கையையும் வெளியே எடுத்துவிட்டான். நானும் உடையை சரி செய்து கொண்டு பையை எடுத்துக்கொண்டு என் நண்பர்களுடன் வீட்டிற்கு கிளம்பிவிட்டேன். அந்த காவலாளியின் முகத்தை பற்றி பேசி சிரித்துக்கொண்டே சென்றோம். ஆனாலும் என் மனதுக்குள் அவன் எப்படி இருந்தான் என்று நினைத்து பார்த்தேன். என் கல்லூரியில் மற்ற கல்லூரிகளைப் போல் இல்லாமல் ஞாயிறும் திங்களும் விடுமுறை. செவ்வாய் முதல் சனி வரை கல்லூரி இருக்கும். இந்த விஷயம் நடந்து ஒரு 4 நாட்கள் இருக்கும். அன்று திங்கட்கிழமை. என் அம்மா, அப்பா, அண்ணன் 3 பேரும் வேலைக்கு சென்று விட்டார்கள். நான் வீட்டில் தனியாக இருந்தேன். ஒரு 10 மணி இருக்கும். அப்போதுதான் குளித்துவிட்டு நைட்டி அணிந்தேன். தலைமுடியை துவட்டிக்கொண்டே தொலைக்காட்சி முன் அமர்ந்தேன். அப்போது அழைப்பு மணி சத்தம் கேட்டது. சென்று கதவை திறந்து பார்த்தால் சண்முகம் அங்கிள் வந்திருந்தார். உள்ளே வாங்க அங்கிள் என்று அழைத்து உட்கார வைத்தேன். ஒண்ணுமில்லம்மா, அப்பாவை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன் என்று சொன்னார். அப்பா இந்த நேரத்தில் வீட்டில் இருக்க மாட்டார் என்று தெரிந்தும் இவர் ஏன் இப்படி நாடகமாடுகிறார் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். ஒருவேளை என்னை பார்க்கத்தான் வந்திருப்பார் என்று நினைத்து கொண்டேன். எனக்கும் அவரிடம் கொஞ்சம் பேச வேண்டும் போலிருந்தது. கொஞ்சம் பயமாக இருந்தாலும் ஏதாவது பேச வேண்டும் என்று மனம் துடித்தது. உள்ளே சென்று நைட்டியின் மேல் பட்டன் இரண்டை அவிழ்த்துவிட்டு ஜூஸ் கொண்டு வந்தேன். ஜூஸ் கொடுக்கும்போது அவர் என் தோளை கவனிக்கிறாரா என்று பார்த்தேன். நான் நினைத்தது போலவே மாட்டிக்கொண்டார். அவருடைய வாய் லேசாக திறந்தது. என் நைட்டிக்குள் அப்படி கூர்ந்து பார்த்தார். நானும் பக்கத்து சோபாவில் உட்கார்ந்தேன். அவர் என்னை பார்த்து கொண்டிருந்தார். நான் உள்ளே எதுவும் அணியவில்லை என்று காட்டிக் கொடுத்தது.
ஒரு கணம் சுதாரித்துக் கொண்டு பேசத் தொடங்கினார். அப்பா இல்லன்னா பரவாயில்ல, உன்கிட்டேயும் பேசணும் என்றார். போன வாரம் கல்லூரி மொட்டை மாடியில் என்ன பண்ணுன என்று கேட்டார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்னை எதுவும் செய்ய முடியாத ஆத்திரத்தில் அந்த காவலாளி இவரிடம் போட்டு கொடுத்துவிட்டான் போலிருக்கிறது என்று நினைத்துக்கொண்டு எதுவும் தெரியாதது போல் ஒன்னும் பண்ணலையே என்றேன். அவரோ என்னை முறைத்து பார்த்துவிட்டு, எனக்கு அந்த காவலாளி ரொம்ப நல்ல பழக்கம், அவன் என்கிட்ட பொய் சொல்ல மாட்டான், உண்மையை சொல் என்றார். அது மட்டும் இல்ல, எனக்கு ரொம்ப நாளாவே கல்லூரியில் உன் நடவடிக்கை பற்றி புகார் வருது, ஒழுங்கா இருக்க மாட்டியா என்று மிரட்டினார். உன்னை எவ்ளோ நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன், இப்படி இருக்கிறியே என்றார். ரொம்பவும் கோபமாக பேசினார். எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இவர் எப்படியும் அப்பாவிடம் சொல்லிவிடுவார், கல்லூரியிலிருந்து நிறுத்தி கல்யாணம் செய்துவிடுவார்கள் என்று பயம் தலைக்கேறியது. அழுகை வரும் போல் இருந்தது. அப்புறம் ஸ்மிதா, உன்னை பார்த்து கல்லூரியில் எல்லாரும் ஆச்சரியப்படுகிறார்கள், இவரிடம் ஏன் பயப்படுகிறாய் என்று எனக்குள் ஒரு எண்ணம் வந்தது. அவ்வளவுதான், இவரை சமாதானம் செய்வதைத் தவிர வேறு வழியில்லை என்று முடிவு செய்தேன். ஆனால் எப்படி? இவர் என்னிடம் கோபமாக பேசினால் என்ன செய்வது என்று பயமாகவும் இருந்தது. சரி, எப்படியும் மாட்டிக்கொண்டோம், இதையும் முயற்சி செய்வோம் என்று நின்ற அழுகையை மீண்டும் போலியாக வரவைத்தேன். அங்கிள், என்னை மன்னிச்சிருங்க அங்கிள் என்று அழுது கொண்டே அவரருகில் சென்று உட்கார்ந்தேன். நான் அழத் தொடங்கியவுடன் அவரது பேச்சில் ஒரு மாற்றம் தெரிந்தது. கோபமாக பேசிக் கொண்டிருந்த அவர் இப்போது அறிவுரை சொல்வது போல் பேசத் தொடங்கிவிட்டார். உன் நல்லதுக்காகத்தானே சொல்றேன், காவலாளி பார்த்த மாதிரி வேற யாராவது பார்த்திருந்தா என்ன பண்றது, படிப்பும் கெட்டுப்போகும் இல்ல என்றார். நான் என் கைகளால் முகத்தை மூடிக்கொண்டு இன்னும் அழுகை அதிகமாவது போல் சத்தமிட்டேன். அவர் கையை என் தோளில் போட்டார். என் தோளை அழுத்தி அழாதேம்மா என்றார். நான் அப்படியே மெதுவாக அவர் நெஞ்சில் சாய்ந்து கொண்டேன். இதை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர் போல் அவரும் லேசாக திரும்பிக் கொண்டு நான் சாய்ந்து கொள்ள வாகாக உட்கார்ந்தார். நான் முகத்தில் மூடியிருந்த என் ஒரு கையை எடுத்து அவர் தொப்பை மீது வைத்தேன். அழுகையை நிறுத்தாமல் என்னை மன்னிச்சிருங்க அங்கிள் என்று விசும்பலுடன் கூறினேன். அவரும் என் தோளில் வைத்திருந்த கையை மெல்ல இறுக்கி என்னை ஆறுதலாக கட்டிப்பிடிக்கத் தொடங்கினார். நான் மெல்ல அவர் தொப்பை மீதிருந்த கையை நகர்த்தி அவர் கையின் மீது வைத்தேன். மெதுவாக தடவினேன். அவர் கொஞ்சம் தளர்ந்தார். அவர் என்னை இன்னும் ஆறுதலாக கட்டிப்பிடித்தார். அவரது கால்களுக்கு நடுவில் கையை விட்டு அப்படியே அவரது கையின் மேல் தடவிக்கொண்டே இருந்தேன். நான் அழுகையை நிறுத்தியதை அவர் கவனிக்கவே இல்லை. அவருக்கும் கொஞ்சம் ஆசுவாசமாக இருந்தது. என்னை அவரிடம் இழுத்து என் உடம்பை ஆதரவாக பிடித்தார். அப்படியே இன்னொரு கையையும் என்னை சுற்றி போட்டு இன்னும் என்னை அவரோடு ஆறுதலாக பிடித்தார். அவர் முகத்தை என் மீது தடவிக்கொண்டே கழுத்து பகுதிக்கு வந்து மெதுவாக பேசத் தொடங்கினார். அவர் சூடான மூச்சுக்காற்று நேராக என் நைட்டிக்குள் புகுந்து என் தோள்களுக்கு நடுவே ஒரு அமைதியை உண்டாக்கியது. நான் அமைதியாக அவரை ஒரு கையால் அவரை கட்டிக்கொண்டும் ஒரு கையில் அவரது தலை பின்புறத்தை பிடித்துக்கொண்டும் இருந்தேன்.
அவர் மெதுவாக பேசினார். உன் நல்லதுக்குதான் சொல்றேன், இனிமே இப்படி பண்ணாதே என்று அறிவுரை கூறினார். நான் அவரை சற்று தள்ளினேன். அவர் நிமிர்ந்து என்னை அன்பாக பார்த்தார். நன்றி அங்கிள், என்னை புரிஞ்சுகிட்டதுக்கு என்றேன். அவர் பரவாயில்லம்மா, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்லு என்றார். நான் எழுந்து அவர் முன் நின்றேன். என் நைட்டி கொஞ்சம் கலைந்து இருந்தது. அவர் என்னை அன்பாக பார்த்தார். உனக்கு ஏதாவது சாப்பிட குடுக்கட்டுமா என்று கேட்டார். நான் புன்னகையுடன் தலையாட்டினேன். உள்ளே சென்று ஜூஸ் எடுத்து வந்தேன். இருவரும் ஜூஸ் குடித்துவிட்டு பேசிக் கொண்டிருந்தோம். அவர் அறிவுரை சொன்னார். நான் அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தேன். பின்பு அவர் கிளம்பினார். நான் கிளம்புறேன்மா என்றார். சரிங்க அங்கிள், அப்பாவை பார்த்துட்டு போங்க என்றேன். சரிம்மா என்று சொல்லிவிட்டு சிரித்துக்கொண்டே சென்றார். நான் கதவை சாத்திவிட்டு நிம்மதியாக தூங்கச் சென்றேன்.